காரை புரட்சிமணியின் கனிவான வணக்கம். இன்று மயிலாடுதுறையிலே, அதாவது முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய இஞ்சிக்குடி ஐயா தமிழ்மணி அவர்களின் புதல்விக்கு திருமணம் நடைபெறுகிறது. யார் இந்த தமிழ்மணி? இப்போது பேரளத்தினுடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இலக்கிய அணி அமைப்பாளர். ஆனால் ஐயா தமிழ்மணி வரலாறை நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு எண்பதுகளிலே கடலூரிலே மாணவர் பருவத்திலே இளைஞராக இருக்கும்போதே துடிப்புடன் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பணியாற்றிய தோழர்தான் இந்த தமிழ்மணி அவர்கள். மிக தீவிரமாக ஈடுபாட்டோடு, ஆர்வத்தோடு, திராவிட இயக்க உணர்வோடு, பகுத்தறிவு சிந்தை சிந்தனையோடு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் கழகத்தில் உழைத்த தோழர் ஐயா தமிழ்மணி அவர்கள். அதற்கு பிறகு இஞ்சிக்குடிக்கு வருகை தந்து பிறகு திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அரசு போக்குவரத்து கழகத்திலே போக்குவரத்து கழக கிளையிலே நடத்துனராக பணியாற்றியவர். நடத்துனராக பணியாற்றியது மட்டுமல்ல, அதாவது தோமுசாவிலே பொறுப்பிலிருந்து மற்ற ஊழியர்களுக்காகவும் இயக்க சார்பிலே கோரிக்கை வென்றெடுப்பதற்காக, அவருடைய கோரிக்கை வென்றெடுப்பதற்காக உழைத்தவர். இப்போ தற்போது ஓய்வு பெற்றிருக்கிறார். ஓய்வு பெற்றாலும் கூட அவர் ஓய்வு பெற்று தன்னுடைய இல்லத்திலே முடங்கி விடாமல் ஒரு திராவிட இயக்க திராவிட கதிர் என்ற ஒரு குழுவை புலனத்தில் செல்லிலே ஆரம்பித்து அதன் மூலமாக திராவிட இயக்க கருத்துக்களை, பகுத்தறிவு சிந்தனைகளை, திராவிட முன்னேற்ற கழக சித்தாந்தங்களை இந்த இளைய தலைமுறைக்காக இன்றும் பேசிக்கொண்டு வருகிறார். அதோடு மட்டுமல்ல, குறிப்பாக ஒற்றுப்பிழை இல்லாமல் பிழை இல்லாமல் எழுதக்கூடியவர், பேசக்கூடியவர், இப்படி பன்முக திறமை கொண்டவர். திராவிட இயக்கத்திற்கு அந்த கொள்கைக்கு ஏதாவது முரணாக யாராவது ஏதாவது அறிக்கையோ, தன்னுடைய அரசியல் கட்சி மற்ற கட்சியிலிருந்து யாராவது தவறாக செய்தி வெளியிட்டாலோ பேசினாலோ, தன்னுடைய இல்லத்தில் ஏதோ ஒரு சம்பவம் நடைபெற்ற நடைபெற்றது மாதிரி எண்ணிக்கொண்டு அவர் கோபம் கொப்பளிக்க தன்னுடைய திராவிட இயக்க வரலாறை, உண்மை வரலாறை பிரதிபலிக்கக்கூடிய ஆற்றல் மிகு தோழர். அது வாழையடி வாழையாக அந்த குடும்பம் திராவிட இயக்க உணர்வு உள்ள குடும்பம். அவருடைய தந்தையார் அவர்கள் பெரி பாண்டியன் என்று அப்போதே அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பே பல இதழ்களிலே கவிதை கட்டுரை எழுதி எழுதிய வந்தவர். அப்படி தமிழ் உணர்வோடு திராவிட இயக்க உணர்வோடு அவருடைய தந்தையார் இருந்த காரணத்தினால்தான் அவருக்கு தமிழ்மணி என்ற அழகிய தமிழிலே பெயரை வைத்தவர். அவருக்கு பிறகு ஐயா தமிழ்மணி அவர்கள் அதே தன்னுடைய தந்தையார் வழியிலே திராவிட இயக்க உணர்வோடு பகுத்தறிவு சிந்தனையோடு தன்னுடைய திராவிட எண்ண முன்னேற்ற கழகத்தில் நடைபோடுகிற அந்த அருமைத்தோழர் தமிழ்மணி அவர்கள் தன்னுடைய மகளுக்கு புதல்விக்கு அதே தமிழ் பற்றோடு கனிமொழி என்ற பெயரை சூட்டி மகிழ்ந்திருக்கிறார். அந்த கனிமொழி அவர்களுக்கு தான் இன்று திருமணம். அந்த மணமக்கள் பகுத்தறிவு தென்றலோடு பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வடவேரிலிருந்து வாழ்த்து பூக்களை கொட்டி நான் வாழ்த்துகிறேன், பெருமை அடைகிறேன். அவர் இல்லத்திற்கே நான் சென்று அவரை நேர்காணல் செய்திருக்கிறேன். விடியல் தரும் வெண்ணிலா என்ற ஒரு நிகழ்ச்சி மூலம் அடிக்கடி செல்பேசி மூலம் குரல் பதிவு அவரை தொடர்பு கொண்டு நான் பேட்டி எடுத்திருக்கிறேன். அவ்வளவு தெளிவாக திராவிட இயக்க கருத்துக்களை மிக நுட்பமாக மற்றவர்கள் புரிகிற வரையிலே அவர் பேசிக்கொண்டு வரக்கூடிய அந்த தோழருடைய இல்லத்தில் நடைபெறுகிற இந்த திருமணத்தில் அந்த மணமக்களுக்கும் அவருடைய துணைவியாருக்கும் அவருக்கும் வாழ்த்துக்களை நான் இந்த நேரத்திலே தெரிவித்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன், பெருமை பெருமைப்படுகிறேன். வாழ்க பல்லாண்டு அந்த குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு காலமாக நோய் நொடி இல்லாமல் மிக சிறப்பாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.